திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது எம்ஜிஆர் நடித்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வெளியானது. எம்ஜிஆர், பானுமதி, வீரப்பா, தங்கவேலு நடித்த மாடர்ன் தியேட்டர்ஸ் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். இசை எஸ் தட்சிணாமூர்த்தி, இயக்கம் டி ஆர் சுந்தரம். முதல் முழுநீள வண்ணப்படமாக அமைந்தது. இதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்றாம் ஆண்டு வெளிவந்த இந்த அந்த படத்தில் hero N S Krishnan, heroine T M மதுரம் நடித்த அலிபாபாவும் நாற்பத்தி ஏழு. இது வணிக அளவில் வெற்றி பெறவில்லை. இதன் பிரதிகளும் கிடைக்கவில்லை. மறுபடியும் இந்த படத்தை அதே தலைப்பில் ஹீரோ ஹீரோயின் மாற்றி எடுத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வெளியானது. எம்ஜிஆர் நடித்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் சூப்பர் ஹிட்டாக ஓடியது. வாள் சண்டை, துள்ளி குதித்தல், ஸ்டண்ட் மேன்களோடு மோதுதல், இப்படம் முழுக்க எம்ஜிஆரிடம் ஒரு துள்ளல் ஒட்டியிருக்கும். பின் நாட்களில் அவர் தன் படங்களில் வலுக்கட்டாயமாக வடிவமைத்து கொண்ட ஃபார்முலாவுக்கு இப்படம் தானாக பொருந்தி போனது. இப்படத்தில் எம்ஜிஆர் நடிக்கவிருந்த ஒரு பாடலையும் சண்டை காட்சியும் அவர் இல்லாத போது டூப்பு கொண்டு சுந்தரம் படமாக்கியதாக சில தகவல்கள் இணையதளத்தில் உண்டு. என் ஆட்டமெல்லாம் என்ற பாடலில் மட்டும் பி எஸ் வீரப்பாவும் எம்ஜிஆருக்கும் சேர்ந்திருப்பது போன்ற ஷாட்டுகள் பெரிதாக இருக்காது. அதனைத் தொடர்ந்து வரும் குதிரை சவாரி காட்சிகளிலும் டூப் பயன்படுத்தப்பட்டிருப்பது தெரிய வரும். வேறு எங்கும் இதற்கான சுவடு கூட தெரியாது. இப்படத்திற்கு பிறகு எம்ஜிஆர் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் நடிக்கவில்லை. அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் கதையை கேட்ட உடனே நடிக்க ஒப்புக்கொண்டிருக்கிறார் பானுமதி அவர்கள். அந்த நேரத்தில் தமிழ் மற்றும் தெலுங்கு தயாரிக்க வந்த மிசியம்மா படத்தில் இருந்து அவர் நீக்கப்பட்டிருந்தார். மலைக்கள்ளன், மதுரை வீரன் படங்களுக்கு பின்னர் இப்படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக பானுமதி நடித்தார். பானுமதி ஆடல், பாடல், கேலி, கிண்டல், சண்டை காட்சி என்று எல்லாமே இப்படத்தில் அவருக்கு கிடைத்தது. இந்த படத்திற்கு பிறகு பல தமிழ் படங்கள் நடித்தார். என் ஆட்டமெல்லாம் ஒரு வேட்டையில் தானே என்ற பாடலில் பீப்பாய்களை சாரங்கபாணி எம் என் ராஜும் அருகில் அருவியில் தள்ளிவிடும்போது ஆற்றை காட்டும் காட்சிகளோடு அற்புதமாக காட்சியாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் பொங்கல் அன்று வெளியான இந்த படம் தமிழகம் எங்கும் பெரும் வரவேற்பை பெற்றது. படம் உருவாக்கிய சாதனையை வேறு படம் முறியடிக்கவில்லை. அலிபாபாவாக நடிக்கும் எம்ஜிஆர் அல்லா மீது ஆணையாக என்று வசனத்தை தொடங்க வேண்டும். அவர் திமுகவில் இருந்த காலகட்டம். அதனால் அல்லா என்று சொல்வதற்கு தயங்கினார். அதுக்கு பதிலாக அம்மா மீது ஆணையாக போட்டு பேசுகிறேன் என்று சொல்ல வசனகர்த்தா நீ முதலாளியிடம் சொல் என்றார். முதலாளி முடியாது, பேச வேண்டிய வசனத்தை பேசாமல் நீ சொந்தமாக எதையோ சொல்கிறாய். அதை கோபத்துடன் இயக்குனர் சுந்தரம் சொன்னார். நீ அம்மா என்று சேர்ப்பதால் சரிப்பட்டு வராது என்றார்.
மறுபடியும் கேமரா ஓடுகிறது. அல்லாவின் மீது ஆணையாக இந்த அலிபாபா என்று தொடங்கி முழு வசனத்தை பேசி முடிக்க டேக் ஓகே ஆனது. மறுநாள் ஒரு பாடல் காட்சி, சண்டை காட்சி, பானுமதி எம்ஜிஆர் வீரப்பாவுடன் காட்சி. அன்று எம்ஜிஆர் வரவில்லை. அன்று படப்பிடிப்பு இருக்காது என்று தான் எல்லோரும் நினைத்தார்கள். கரடிமுத்துவை அழைத்து வரும்படி டி ஆர் சுந்தரம் உத்தரவிட்டார். அவர் வந்தவுடன் பானுமதி ஒரு பாடல் காட்சியும் சண்டை காட்சியும் கரடிமுத்துவை நடித்தார். முழுவதும் படப்பிடிப்பு முடிந்தது. சில நாட்கள் கழித்து ஸ்டுடியோவுக்கு வந்த எம்ஜிஆர் எப்போ முதலாளி ஷூட்டிங் என்று கேட்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு ராமச்சந்திரா, வா படத்தை பார்க்கலாம் என்று அழைத்து சென்று காட்டியிருக்கிறார். எம்ஜிஆருக்கு அதிர்ச்சியும் ஆச்சரியமாக இருந்தது. டூப் நடிகர் நடித்தது போலவே தெரியவில்லை. எதிரியோடு எம்ஜிஆர் மோதுவதாகவும் காட்சிகள் இருந்தன. எம்ஜிஆர் எதுவும் பேசாமல் வெளியேறிவிட்டார். சில காலத்துக்கு பிறகு டி சுந்தரத்தின் மகன் ராம்சுந்தரத்துக்கு கலைமாமணி விருதும் வழங்கி கௌரவப்படுத்தினார். அப்போது முதல்வராக இருந்தார் எம்ஜிஆர். இந்த படம் கோவா கலரில் எடுக்கப்பட்ட முதல் படம். இந்த படத்தில் நாற்பது திருடர்களும் ஒரு குகைக்குள் சொல்லும்போது மந்திரம் சொல்வார்கள். அண்டாக்கா கசம் அபுகா சீசம் திறந்திரு சீசே என்பது திறந்துவிடும். அதே போல் உள்ளே சென்ற பிறகு அண்டாக்கா கசம் அபுகா கிசம் மூடிடு சீசே என்பது மூடிவிடும். இந்த காட்சி பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த நாற்பது குருதர்களும் சொல்லு எடு எடுத்த கேமரா விதம் அருமையாக இருக்கும். சலாம் பாபு சலாம் பாபு என்ன பாருங்க, தங்க கையில் எண்ணி காசு அள்ளி போடுங்க. ஏ சலாம் பாபு, ஏ சலாம் பாபு சலாம் பாபு என்ன பாருங்க. அடுத்தது மாசிலா உண்மை காதலி மாறுமோ செல்வ வந்த போதிலே. அடுத்து உன்னை விட மாட்டேன் உண்மையில் தானே, சபரம் எல்லாம் காரியம்தானே, உன்னை விட மாட்டேன் உண்மையில் தானே. அடுத்தது உல்லாசம் உலகம் உனக்கே சொந்தம், செய்யட செய்யட செய்யடா நீ ஜெல்சா செய்யட செய்யட செய்யடா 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 செய்யடா. ஓ உல்லாச உலகம் உனக்கே சொந்தம், செய்யட செய்யட செய்யடா நீ ஜெல்சா செய்யட செய்யட செய்யடா. அன்பினாலே ஆள வந்த அழகு பூபதி கண்ணே பூபதி ஓகமே பூபதி. அடுத்தது என் ஆட்டமெல்லாம் ஒரு வேட்டையில் தானே. அடுத்தது அழகான பொண்ணுனா அதுக்கேற்ற கண்ணுனா என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒன்று தான். அழகான பொண்ணுனா அதுக்கேற்ற கண்ணுனா. நாம் ஆடுவதும் பாடுவதும் காசுக்கு, பல ஆலைகுள்ளா போடுவதும் காசுக்கு, சில கூடுவதும் குலைவதும் காசுக்கு காசுக்கு காசுக்கு. சின்னஞ்சீரு சிட்டே கிட்டே வாயேண்டி என் சிட்டே வாயேண்டி என்று இனிய படங்கள் நிறைந்த படம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். அண்டாக்கா கசம் அபுக்கா சிசம் மூடிடு சீசே.